சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தில் உலவாக்கிழி அருளிய படலம் இறைவனான சொக்கநாதர் மதுரையில் மக்களுக்கு ஏற்பட்ட பசித்துயரினை போக்க உலவாக்கிழியை குலபூஷண பாண்டியனுக்கு வழங்கியது பற்றி கூறுவதாகும். உலவாக்கிழி என்பது பண முடிப்பாகும். உலவாக்கிழியிலிருந்து பணத்தை எடுக்க எடுக்க குறையாமல் இருக்கும், அக்ஷய பாத்திரம் போல. குலபூஷண பாண்டியனின் அகந்தை, மதுரை மக்களின் பசித்துயர், இறைவனார் உலவாக்கிழி வழங்கி பாண்டியனின் குற்றத்தை எடுத்து கூறியது ஆகியவற்றை பற்றி இப்படலத்தில் விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. உலவாக்கிழி அருளிய படலம் திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் முப்பத்தி ஒன்றாவது படலமாக அமைந்துள்ளது. இனி நாம் அப்படலத்தை பற்றி விரிவாக பார்க்கலாம். குலபூஷண பாண்டியன் சிவபக்தியில் சிறந்தவனாக இருந்தான். தன் நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்தான். இதனால் அவனுக்கு தன்னை விட சிறந்தவன் யாரும் இல்லை என்ற அகந்தை உருவானது. இதனால் இறைவனார் குலபூஷண பாண்டியனின் அகந்தையை அழித்து அவனுக்கு நற்கதி அளிக்க எண்ணினார். குலபூஷண பாண்டியனின் அகந்தை காரணமாக மதுரையில் மழை பொய்த்தது. தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் சரிவர விளைச்சலை தரவில்லை. இதனால் மதுரை மக்கள் மக்களை பசித்துயர் வாட்டியது. இதனை கண்ட குலபூஷண பாண்டியன் திருக்கோவிலை அடைந்து இறைவனிடம், நான் தவறாது சிவ வழிபாட்டினை மேற்கொண்டு வருகிறேனே, மக்களையும் நல்ல முறையில் கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொள்கிறேனே, ஆனாலும் மழை மதுரையில் மழை பொழிவு குறைந்ததால் மக்கள் பசியால் வருந்துகின்றனர், பயிர்களும் சரிவர விளையவில்லை என கூறினான். ஆதலால் எங்களுக்கு நல்ல வழி காட்டுங்கள் என்று மனமுருக வேண்டினான். பின் அரண்மனையை அடைந்து பணிகளை கவனித்துவிட்டு இரவில் தூங்கச் சென்றான். தூக்கத்திலும் குலபூஷண பாண்டியன் இறைவனையே தியானித்து கொண்டு தூங்கி உறங்கினான். அவனது கனவில் தோன்றிய இறைவனார், குலபூஷண பாண்டியா, இதோ இந்த உலவாக்கிழியை பெற்றுக்கொள். இதிலிருந்து அள்ள அள்ள குறையாத பொற்காசுகளை எடுத்து மதுரை மக்களின் துயரினை போக்குவாயாக என்று கூறி மறைந்தார். கண் விழித்த குலபூஷண பாண்டியன் தன் கையில் உலவாக்குழி ஒன்று இருப்பதை கண்டான். உலவாக்குழியை பார்த்ததும் குலபூஷண பாண்டியனின் மனதில் மழை இல்லாமல் போனதற்கான காரணம் மற்றும் மக்களின் துயர் எதற்கு ஏற்பட்டது என்று என என்ற எண்ணம் ஏற்பட்டது. பின்னர் இறைவனை துதித்து கொண்டு மீண்டும் தூங்கினான். அப்பொழுது அவன் கனவில் தோன்றிய சோமசுந்தர கடவுள், குலபூஷண பாண்டியா, நீ என்னை காலந்தவறாமல் வழிபடுகிறாய், உன் மக்களை நல்ல முறையில் தான் பாதுகாக்கிறாய். ஆனாலும் உனக்கு உன்னை விட சிறந்த பக்தன் உலகில் இந்த என்ற எண்ணம் ஏற்பட்டுவிட்டது. அந்த அகந்தையை ஒழிக்கவே மதுரையில் மழை இல்லாமல் போனதற்கும் மக்களின் துயருக்கும் காரணம் ஆகும். உன்னுடைய அகந்தையால் உன்னுடைய மக்களும் துன்பம் அடைந்தனர் என்று கூறினார்.
குலபூஷண பாண்டியன் கண் விழித்து தன்னுடைய தவற்றிற்கான காரணத்தை அறிந்ததும் அவனுடைய அகந்தை அழிந்தது. உலவாக்கிழியில் இருந்த பொற்காசுகளை எல்லோருக்குமே வழங்கினான். பின்னர் மதுரையில் மழை பொழிந்து மக்களின் துயர் நீங்கியது. இறுதியில் குலபூஷண பாண்டியன் இறைவனின் திருவடிகளை சேர்த்தான். இதில் இந்த திருவிளையாடல் புராணத்திலிருந்து நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அகந்தை என்பது என்றைக்குமே துயரினை கொடுக்கும். ஆதலால் நான் சிறந்தவன் என்ற அகந்தை யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பது உலவாக்கிழி அருளிய படலம் கூறும் கருத்து ஆகும். இந்த முப்பத்தி ஒன்றாம் திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்போர்க்கும் கேட்போருக்கும் காலா காலங்களில் கோமங்கள் செய்பவர்க்கும் கல்வி, செல்வம் போன்ற பதினாறு பேர்களும் கிட்டும். திருச்சிற்றம்பலம்.